குறைந்தபட்ச விலையில், பட்ஜெட் விலையில், ரொம்பவும் ஒரு குடும்பத்துக்கு தேவையான ஒரு விலையில் இரண்டு சினை மாடுகள் விற்பனைக்காக வந்திருக்குங்க. இந்த இரண்டு மாட்டுக்கான டீட்டெயிலையும் வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு அப்டேட்டடாக வந்துட்டு உங்களுக்கு பிடிச்ச மாட்டை நீங்களே கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. சரி, முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு மொட்டை டைப்பில் ஒரு அழகான ஜெர்சி மாடு. மூன்றாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு ஒரு வாரம் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 12 லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. ஆவரேஜான கறவை திறனில் குறைந்தபட்ச பட்ஜெட்டில் சூப்பரான ஒரு சினை மாடாக இந்த மாடு விற்பனைக்காக வந்திருக்குங்க. டெஃபினட்டாக ஒரு 10-12 லிட்டர் தாராளமாக கறவை கொடுக்கும் அப்படின்னே தெரிவிக்கிறாருங்க. இந்த மாடு நல்ல மொட்டை டைப்பில் அற்புதமான ஜெர்சி மாடு, நல்லா கிளைமேட் தாங்கக்கூடிய மாடுங்க. ரெட்டின் ஜெர்சி மாடு, நல்ல கலரும் நல்லா மெருகேறி இருக்குது. தேவையான அளவுக்கு நல்ல உடலமைப்போடு, நல்ல உயரத்தில், நல்ல நீள நெட்டில் ஒரு நல்ல ஒரு பொருத்தமான மாடாக இந்த மாடு விற்பனைக்காக வந்திருக்குங்க. ரெண்டு ஈத்துக்கு நல்லாவே கறந்த மாடு தான். மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனமும் நல்லா எடுத்துக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 4 காம்புக்கும் 100% கேரண்டி கொடுக்கலாம். 4மே பூ காம்புகள் தான். சரி, இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்குங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரூபாய் 44,500 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இதுதான் இந்த மாட்டுக்கான டீட்டெயில். ரெண்டாவது மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம் வாங்க. ஆக்சுவலாக ரெண்டு மாடுகளுமே பட்ஜெட் மாடுகள் தாங்க. ஒரு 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 குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலும், ஸோ எனக்கு ஆவரேஜான கறவை திறனில் மாடு பார்க்குறேன், வீட்டு தேவைக்கு பால் இருந்தால் போதும், அதை தாண்டி ஒரு 2 லிட்டர் இருந்தால் வெளியே கொடுப்பேன் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ரெண்டு மாடுகளும் கண்டிப்பாக உங்களுக்காக தாங்க. ரொம்ப ஒரு ரீசனபிள் ப்ரைஸில் மாடு விற்பனைக்காக வந்துருங்க. மொதல் மாடு மொட்டை மாடுனா இது கொம்பு மாடு. இதுதான் வித்தியாசங்க. ரெண்டு மாடும் ரெண்டுமே சேம் டீட்டெயில் தான். இந்த மாடும் 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு வாரம் வரைக்கும் டைம் பிடிக்கும். ஒரு 10 நாள் மேக்சிமம் எடுத்துக்கும் அப்படின்றாங்க. இந்த மாடுமே மூன்றாணியத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு தான். நல்ல ஒரு சாதுவான குணம் கொண்ட பக்காவான பொருத்தமான மாடுகளாக இருக்கும். உங்களுக்கு கறவை பீச்சு தெரியாது அப்படின்னா கூட மாடு கம்முன்னு ஜம்முன்னு நிற்கக்கூடிய மாடாக தான் அமைஞ்சிருக்குங்க.
நல்ல ஒரு தேவையான குவாலிட்டியில் இருக்குது. நல்ல ஒரு ரெட்டின் ஜெர்சி மாடுங்க. சூப்பரான முகலட்சணத்தில் இருக்குது. நல்ல ஒரு கிளைமேட் தாங்கக்கூடிய மாடாகவும் இருக்கும். ரெண்டு மாடுமே எடுத்திங்கன்னா எல்லா ஏரியா கிளைமேட்டும் நல்லா தாங்கிக்கும். நல்ல ஒரு வளமான மாடாகவுமே இந்த ரெண்டு மாடுகளுமே அமைஞ்சிருக்குங்க. ஜோடி மாடுகளுமே சுழி சுத்தத்தோடைய விற்பனைக்கு வந்திருக்கு. லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கிறீங்கன்னா டெஃபினட்டாக ரெண்டு மாடுகளை எடுங்க. இந்த மாட்டுக்கும் மடி அமைப்பு பாருங்கள். மடி நல்லா எடுத்திருக்கு. இன்னமும் நல்லா மடி எடுக்கும். ஒரு வாரம் மேக்ஸிமம் 10 நாளில் மாடு கண் இறங்கும் அப்படின்னு தெரிவிக்கிறார். இதுக்கான கறவை திறனும் ஒரு 12 லிட்டர் வரைக்கும் டெஃபினட்டாக கறக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கேற்ற விற்பனை விலை தான் மாட்டின் உரிமையாளர் நிர்ணயிச்சிருக்காருங்க. ஸோ விருப்பமுள்ள நபர்கள் கால் பண்ணி பேசி அந்த விலையுமே அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா அதுவும் சேம் அப்பி தான். மொதல் மாட்டுக்கான விற்பனை விலையே தாங்க 44,500 ரூபா. அந்த விலையும் முன்பின்னே அனுசரித்து கொடுப்பாரு. உங்களுக்கு பிடிக்குதுன்ற பட்சத்தில் நேரில் போயோ இல்லை ஃபோன் கால் மூலயமாவோ ஃபர்தராக வீடியோ கால் மூலயமாவோ மாட்டோட விலையை அனுசரித்து மாட்டுக்கான டீட்டெயிலை செக் பண்ணி எடுத்துக்கலாம். 4 காம்புக்கான கேரண்டி கொடுத்துருவாங்க. மாடு கறவைக்கும் கேரண்டி கொடுத்துருவாங்க. சுழி தவறு கிடையாது, சுழியும் சுத்தமாக இருக்குன்னே தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். நன்றி.